அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. அரியன் அவதாரமாய் இக்கலியுகமதை அகங்கார நிலையிலிருந்து மாற்ற அற்புத அவதாரம் கொண்ட சித்தனே, அகமகிழ்வோடு அதிகாலையில் ஆதி இறை நூலில் எழுந்து வந்தோம் யாம் அரிச்சந்திரன். அரிச்சந்திரன் கொண்ட சோதனைகளெல்லாம் இன்று எம்மை இன்றும் மறவாது மக்கள் வைத்திருக்கின்ற நிலைக்காக யாம் அடைந்த சோதனைகள் எமக்கு வலு சேர்த்து எம் நாமமது இன்றும் எவரும் உரைத்தால் அறிகின்றவாறு அரிச்சந்திரன் என்றால் சத்தியத்திற்கு பேர் போனவன் என்று எம் பெயரை உரைக்கின்ற அந்நிலை என் நிலையினால் கிட்டியது. எக்காலத்திலும் தர்ம நெறிகொண்டு நடப்போம் என்ற நிலைதனில் யாம் ஈசன் அருளால் அமர்ந்திருந்தோமே, அந்நிலைக்கு எமக்கு கிட்டியது. அதுபோல் இன்று உம் நிலை கொண்டு உம்முடைய அருளாற்றலினால் சிவமகா வாலை சித்தனோடு இணைந்திருக்கின்றோம். யுகமாற்ற நிலைக்கு யாம் அவனோடு நிலைத்து நின்று பணி செய்வோம் என்ற நிலைக்கு நிற்கின்றார்களே சீடர்கள். ஒவ்வொருவரையும் என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் சித்தா என்று பல்வேறு கணங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் நீர் செய்கின்ற நிலை ஒவ்வொரு சீடனையும் மாணிக்க கொட்டாரம், அதாவது ஒவ்வொரு சீடனையும் சுற்றி மாணிக்கங்களை அடுக்கி வைத்து அவர்களை ஒரு பாதுகாப்பு வேலிக்குள் அமர வைத்து, ஆனால் அவர்கள் வினை அவர்களுக்குள் மட்டும் முட்டி மோதி கொண்டு அழிகின்றவாறு ஒரு நிலைதனை உருவாக்கி வைத்திருக்கின்றீர். அந்நிலையின் மூலமாக ஒவ்வொரு சீடர்களுடைய வினைகளும் அதிகரிக்கவும் குறையவும் செய்வது போன்று மாறி மாறி வந்து அவை உள்ளுக்குள்ளேயே மறிக்கப்பட்டு உயர் ஆன்ம ஜோதியது மிளிர்ந்தோங்கி வருகின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அதற்கு அரிச்சந்தனை இன்று சாட்சியாக வந்தமர வைத்தவனே, அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு உரையும் பெருவுரையாக பெருமகா இறை உரையாக அனுதினமும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற வாலை சித்தனே, அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். அரிச்சந்திரன், நீர் உரைக்கின்ற உரைகள் இயல்பு நிலையில் உரைக்கின்ற உரைகளாயினும் ஈரேழு 14 லோகத்திலும் அதனுடைய சூட்சம அதிர்வாற்றலானது சென்று ஒரு மானிடன் உரைக்கின்ற உரைக்கு ஏன் இவ்வளவு ஆற்றல் என்று உம்மை அறியா கணங்களெல்லாம் அவ் அதிர்வை மட்டுமே நம்பிக்கையாக வைத்து கொண்டு உம்மை காண வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றில் சில வேல் பகிர்விற்குத்தான் வந்து அடையும். அன்றிருக்கின்ற ஆற்றலில் அவை சிவசபையினுடைய சூட்சம எல்லைதனில் நின்றுதான் காண இயலும். ஆனால் உன்மீது கொண்ட அதீத அன்பினால் அவற்றையும் ஒரு கணம் சூட்சம சபைக்குள் அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றாற்போல் வந்து சுற்றி பார்த்து அன்று வேல் பகிர்வில் கலந்து கொண்டு செல்கின்ற அருள் நிலைகளெல்லாம் நிகழப்போகின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்வாறு சூட்சம நிலையில் இருப்பவர்களுக்கு உம்முடைய ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வீசனின் அருள் வார்த்தை இறை அதிர்வு வார்த்தையாக இருக்க இயல்பு நிலை மானிடர்கள் அதனை உணரா பொழுதும் உம்முடைய ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செய்கின்றது, அவர்களுக்குள் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றி கொண்டிருக்கின்றது அவர்கள் அறியா நிலைதனில் என்று யாம் அரிச்சந்திரன் அதனை உரைத்து நீர் உரைத்து சென்று விடுவீர் ஓர் வார்த்தை, அவ்வார்த்தையிலிருந்து அவர்களுக்குள் சூட்சமமாக பணி அவர்கள் வினைகளை அகற்றும் பணி அது தொடங்கிவிடும். அந்நிலை அவர்கள் அறியாது அவர்களுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும். அதாவது அவர்களுக்குள் பாற்கடலை கடைகின்ற நிலையதுபோல் நீர் உரைத்த நிலை தேவர்களின் பக்கம் அதிக ஆற்றல் இருந்து அவர்களுக்கு அமிர்தம் கிட்டியதே, அதுபோல் உம்முடைய சீடர்களுடைய உம்முடைய வார்த்தையை கேட்கின்ற மாந்தர்களுக்குடைய நல்நிலை பக்கமாக உம்முடைய அதிர்வு இணைந்து நின்று அவர்களை தீய நிலைக்கு செல்ல விடாது அமிர்தம் நல்நிலை கொண்ட அவ்வான்மாவிற்கு மட்டும் கிடைத்து தீய ஆன்மாவது அவர்களுக்குள் அவர்களே அளிக்கின்றவாறு பேராற்றலாய் உம்முடைய அதிர்வாற்றலிலிருந்து அது பகிரப்படுகின்றது. அந்நிலையினால் அவர்கள் சிவஜோதியோடு இணைய தம்மை ஜோதியாக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். தம்மை ஜோதியாக்குவது என்பது உடலை விட்டு ஜோதியாக்குவதல்ல, உடலுக்குள் ஜோதியாக மாறி நிற்பதென்று யாம் உரைக்கின்றோம். அந்நிலையினால் ஒவ்வொரு சீடனும் எங்கு எந்நேரத்தில் எவ்வாறு வலம் வந்த பொழுதும் அவன் சிவமகா வாலை சித்தனுடைய திருநாமத்தை உரைத்தும் அகத்திய நாமத்தை உரைத்து அன்பாக இவ்வையகமதில் வலம் வருகின்ற பொழுது வேல் பகிர்விற்கு முன்பாக அனைத்து கணங்களையும் உரைக்க ஆணையிட்டிருக்கின்றான் ஆறுமுகன். எனவே யாமும் அதனை உரைக்கின்றோம். ஒவ்வொரு வினையும் வேறறுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு சீடனுடைய சூட்சம வினைகளையும் சூட்சம நூல் கொண்ட சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆற்றலில் இருந்து என்ற நிலை தன்னை எடுத்துரைக்க அவன் உரைத்த ஆணையினால் இவ் அரிச்சந்திரன் அதனை எடுத்துரைக்கின்றோம். சித்தா, ஒவ்வொரு வினையும் கண்டிருக்கின்றோம். பல்வேறு வினைகள் உம்முடைய சீடர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சீடனுடைய வினைகளையும் கண்டிருக்கின்றோம். அவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? இப்பிறவியில் செய்ததா, முப்பிறவியில் செய்ததா? அல்ல. அவையெல்லாம் பல்வேறு ஜென்ம ஜென்ம பிறவிகளில் செய்த வினைகளை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க ஒரு நிலை வேண்டும். அது உங்களுக்கு இன்று என் நிலையில் வினை அதிகம் இருக்கின்றதோ அவ்வினையோடு மற்ற வினைகளை எல்லாம் அவ்வினையாகவே மாற்றி அமைத்து, ஒருவன் ஒருவருக்கு உணவளிக்காது கொடுமை செய்திருந்தால் அவனுக்கு இன்று வேறு ஒரு நிலைதனில் ஒரு உபாதை நிலை இருக்குமாயின் அவ்வுபாதை நிலையிலேயே இவனுக்கு இன்று உணவு கிடைக்கா நிலை ஒன்று இருக்க வேண்டும். ஆனால் அவ்வுணவையும் கொடுத்து அவ்வினையை அவ்வுபாதை நிலையாக மாற்றி அவ்வினைகளுக்கான எதிர்வினைக்கு பதிலாக அவ்வினைகளையெல்லாம் ஒரு சீரான வினையாகவே மாற்றி அவ்வினையில் வைத்து அனைத்து வினைகளையும் வேறறுக்கின்ற அருள் சூர சம்ஹார படலமது தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது உம்முடைய சீடர்களுக்குள். சிவசபையில் சிவமகா வாலை சித்தனே அருமுகனாக இருக்க அவனை நாடி நிற்கின்ற ஒவ்வொரு சீடர்களும் தேவசேனை படைகளாக இருக்க வருகின்ற வேல்பகிர்வில் நடக்கும் சித்தனே சூர சம்ஹார நாயகன் வேலினை பகிர்ந்த பின்புதான் இயல்பு நிலைதனில் இகலோகத்திலும் சூட்சம நிலை கொண்ட லோகங்களிலும் சூர சம்ஹாரம் நடந்திருக்கும், நடக்கும். ஆனால் அதற்கு முன்பாக இன்றே சூர சம்ஹாரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு சீடனும் அருமுகனாக தமக்குள் இருந்து நடத்தி கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு சீடனுமே அருமுகனாக மாறி நின்று நடத்தி கொண்டிருக்கின்றான். தம்முடைய வினைகளை தாமே கொள்கின்ற நிலையை பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவை அனைத்திற்கும் ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது என்று பார்த்தால் அது சிவமகா வாலை சித்தன் என்ற சிவத்திடமிருந்து வருகின்றது. அந்நிலையை எதற்கு கொடுத்திருக்கின்றார்கள்? யுக மாற்றத்திற்காக கொடுத்திருக்கின்றார்கள். அந்நிலையினால் என்ன நிகழப் போகின்றது? யுகமது மாறப்போகின்றது, புண்ணியம் செழித்தோங்க போகின்றது. அது நிகழ்ந்தால் என்ன நிகழும்? எக்காலத்திலும் எம்மாந்தனும் ஒருவனை உயர்வு தாழ்வு எண்ணாது தம்முடைய நோக்கம் என்பது அனைத்து ஜீவராசிகளின் நோக்கம் என்பதெல்லாம் சிவநிலையை அடைகின்ற நோக்கம். எனவே அது நோக்கி யாம் பயணிப்போம் என்ற நிலைதனில் ஒவ்வொருவரும் ஞான பாதை நோக்கி பயணிக்க இகலோக இல்லற நிலைகளில் இருந்த பொழுதும் அவ்வுயர் ஞான படிகளில் தோட்டோடு ஒட்டிய பழமது புலியின் பழமது போல் ஒவ்வொரு மாந்தனும் வாழ கற்றுக்கொண்டு அவர்களுடைய வினை நிலைகளை அறிந்து கொண்டு அவர்கள் உயர்நிலை கொண்ட அறிவு நிலையும் உயர் ஞான நிலை எதுவென்பதையும் அறிந்து அவ்வழியில் எக்காலத்திலும் காலது இடரா நிலைதனில் பயணித்து செல்கின்ற உயர்நிலைக்காக இன்று இவ்வாற்றல் சித்தனிடமிருந்து ஒவ்வொரு சீடர்களுக்கும் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஜீவராசிகளையும் சிவநிலை கொண்டதாக மாற்ற வேண்டும் என்ற நிலைக்கு கொண்ட அன்பு அவா, அது சிவம் கொண்ட அன்பு அவா, அது இன்று சிவமகா வாலை சித்தன் வடிவில் அமர்ந்து அவன் செய்து கொண்டிருக்கின்றான் என்ற நிலைதனை ஹரிச்சந்திரனை அகமகிழ்வோடி அதிகாலை வேலைதனில் எடுத்துரைக்க வைத்தவனே உன் திருப்பாதம் பணிந்து வாழ்த்துகின்றோம்.
வாலை சித்தன் என்ற திருநாமம் அது உரைக்கின்ற பொழுது வருகின்ற பிரபஞ்ச ஆற்றலுக்கு ஈடான ஓராற்றல் இன்று அவ்வளவு எளிதாக வேறு எங்கும் கிடைப்பது அல்ல என்று யாம் கண்டிருக்கின்றோம். அதனை சூட்சமத்தில் உணர்ந்து பாருங்கள், தெரியும். ஒரு மானிடன் சித்தர்கள் உரைக்க உரைக்கின்ற ஒரு நிலையை யாம் அரிச்சந்திரன் உரைக்கின்றோம். மயான நிலைகளில் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் வைத்து ஒருவன் செய்கின்ற ஒரு நிலை கொண்டதை அழிக்க அந்நிலைக்காக அவர்கள் செய்கின்ற நிலைகளெல்லாம் உம்முடைய நாமத்தை எடுத்துரைத்தால் அன்னொடியே பஸ்பமாக மாறி நிற்கின்ற ஆற்றல் உம்முடைய நாமத்துக்கு இருக்கின்றது. எனவே எச்சீடர்களும் என் நிலை கொண்டவர்களும் உயர்நிலையாக உன் நிலையை கொண்டு உன் நாமத்தை உரைத்து வருகின்ற பொழுது அவர்களுக்கு எவ்வித தீய ஆன்மாக்களினால் பிரச்சனைகளோ அல்லது சூட்சம நிலை கொண்ட கணங்களினால் வருகின்ற பிரச்சனைகளோ ஏதும் இருக்காது. அவை அனைத்தையும் பிச்சு எறிகின்ற ஆற்றல் உம்மிடமிருந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு சீடனுக்கும் என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி அகமகிழ்வோடு அது மட்டுமல்லாது ஒவ்வொருடைய அவர்கள் அறியா நிலைதனில் அதுபோன்ற கணங்களிடம் அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். அவர்களுக்கு எவரும் அதனை அனுப்புவதும் அல்ல, எவரும் எங்கு சென்றும் அதனை பெறுவதும் அல்ல. அவர்களுடைய வினைப்படி அவர்கள் அறியாத அது போன்ற மாற்று நிலை கொண்ட கணங்களிடம் மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலை அது ஏற்படுகின்ற பொழுது அந்நிலையும் உம்முடைய நாமத்தை உரைக்கின்றதின் மூலமாக சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அந்நிலையினால் சூட்சம கணங்களையெல்லாம் சூர சங்கார வேலவனின் வேலினை ஒவ்வொரு சீடனும் உள்ளுக்குள் கொண்டு சங்கரிக்கின்ற உயர் ஆற்றல் உம்மிடமிருந்து அருட்சற்சங்க நிகழ்வுகளில் உரைக்கின்ற உரைகளின் மூலமாகவும் இயல்பு நிலையில் நீர் உரைக்கின்ற சிவ உரைகளின் மூலமாகவும் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்வாற்றல் பேராற்றல், அவ்வாற்றலினால் யாம் உயர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிலையையெல்லாம் உணர்கின்ற சீடர்களெல்லாம் உயர்ந்து நிற்பார்கள் என்ற நிலையை அரிச்சந்திரன் இவ்வேளையில் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். கண்டிருக்கின்றோம், எதிர்கால நிலையை கண்டிருக்கின்றோம். அரிச்சந்திரன் ஒவ்வொரு சீடனும் இவ்வரிச்சந்திரன் போன்று உயர்நிலை கொண்டவர்களாக மாறி நிற்கப் போவதை கண்டிருக்கின்றோம். அவரவர்களுடைய வினை நிலையின்பால் அவர்களுடைய ஒரு சுற்று வட்டார நிலைகளில் அவர்கள் எம்மை போன்று அழியா நாமத்தை பெற வேண்டுமா, அல்லது அகிலம் அறிகின்றவாறு என் நாமத்தை யாம் இருப்பது போன்று அவர்கள் நாமம் அகிலம் அறிகின்றவாறு உயர் சீடன் உயர் சித்தன் என்ற நாமத்தில் அவர்கள் வலம் வர வேண்டுமா, அல்லது ஈரேழு 14 லோகமும் அச்சீடனின் நாமத்தை அறிந்து உயர்நிலை கொண்டவனாக அவன் இருக்கின்றான் என்ற உயர் புகழ் பேரதை பெற்று, ஆனால் அவை அனைத்தின் மீதும் பற்றற்று சித்தனுடைய யுகமாற்று நிலையின் மீது மட்டும் பற்று கொண்டு பயணிக்கின்ற நிலையினால் அந்நிலைகளையெல்லாம் அவர்கள் பெறப்போகின்ற நிலைகளை கண்டிருக்கின்றோம். இவ்வாறு ஒவ்வொருவருடைய தகுதி நிலைக்கு ஏற்றாற்போல், ஒவ்வொருவருடைய சரணாகதி நிலைக்கு ஏற்றாற்போல் உம்மிடமிருந்து ஆற்றல் பகிரப்படுகின்றது. ஒவ்வொரு சித்தனுக்கும் சூட்சம நூல் கொண்ட சிவமகா வாலை சித்தனை சித்தனாக ஏற்ற ஒவ்வொரு மானிடனும் சித்தனாக மாறி நிற்கின்ற நிலையே அனைத்து சீடர்களும் சித்தன் என்று சிவசபையில் உரைக்கப்படுகின்றதின் நோக்கம். அந்நிலையின் மூலமாக ஒவ்வொரு சீடனும் அந்நிலையை தக்க வைத்து கொள்ள சூட்சமமாக தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் வேறறுத்து அதற்கு வேறறுப்பதற்கு பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டாம். சித்த நாமத்தோடு அகத்திய நாமத்தை அனுதினமும் ஒரு வேளையேனும் எடுத்துரைக்க உள்ளுக்குள் இருந்த அம்மாற்று நிலைகளெல்லாம் நீங்களே மறந்திருக்கின்ற வேளையில் அவை மறிந்துவிடும். அவ்வாறு மறித்து போன பின்பு உங்களுக்குள் சித்தன் மட்டுமே அருள் அவதாரமாக பிரசனித்திருப்பான் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஊழி காலங்கள் கோடியிருக்கின்றன. ஆனால் அனைத்து ஊழி காலங்களினுடைய இறுதி நிலையும் மோசமாக இருக்கும். ஆனால் அதற்கு பின்பு மீண்டும் உயிர்கள் தோன்றி அவை வளர்வதற்குள், அவை உயர்நிலை அடைவதற்குள் யுகமது கோடி சென்றிருக்கும் என்ற நிலை இருக்க, இன்று ஒரு யுகத்தை மாற்ற 11,000 யுகங்கள் தவமிருந்தவனே அந்நிலையின் மூலமாக பெற்ற ஆற்றலினால் யுகமதை மாற்றுகின்றீர். மாற்றிய யுகமது மீண்டும் களி என்ற நிலையில் அகப்படாது மாறி நிற்பதை கண்டிருக்கின்றோம். அந்நிலைகளெல்லாம் உன்னிலையினால் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னிலையினால் எக்காலத்திலும் களியென்ற நிலை மாறிய பின்பு எம் மானிடனுடைய மனதிலும் சிறிதளவு கூட களி வராது காத்து நிற்கப் போகின்றது உம்முடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். நூலாய் அமர்ந்திருக்கின்றீர், ஜீவ நாடியாய் அமர்ந்திருக்கின்றீர், ஜீவனையே நாடியாக கொண்டு அமர்ந்திருக்கின்றீர், அச்சிவனையே நாடியாக அமர்ந்திருக்கின்றீர், அச்சிவனே நாடியாக உமக்குள் அமர்ந்திருக்கின்றார் என்ற நிலை அது இருக்க, நீரே அவதாரமாக இருக்க, அவதார நிலை கொண்ட பின்பும் எவ்வித பகட்டு ஆடம்பர நிலைகளும் கொள்ளாது அந்நிலையினால்தான் உம்மை இன்று அவதாரம் என்று உரைத்தால் எவனும் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றான். ஆனால் உண்மையில் ராமனை போல ஒரு பெரும் கோதண்டத்தையும் பரசுராமனை போன்ற பெரும் பரசாயுதத்தையும் பல்வேறு நிலை கொண்ட ஏன் அவன் கொடுத்த அச்சாட்டை நிலைதனையும் உம்மிடம் கொடுத்திருந்தால் உண்மையாக சூட்சமத்தில் கொடுத்ததையெல்லாம் இயல்பு நிலைதனில் வந்து பொன்னிலை கொண்ட ஆயுதங்களாக சூர சம்ஹார வேலவனின் அருள் சூர வேலினையும் இயல்பு நிலைதனில் வைத்திருக்கின்ற வேலை விட உண்மையான சூரசம்ஹார நாயகனிடம் இருக்கின்ற அவ்வேலாகவே உம் கரத்தில் சிவசபையில் வந்து அனைத்து ஆயுதங்களையும் வைத்திருந்தாலே சிவசபையில் வைக்க இடமில்லாத அளவிற்கு இருக்கும். அவ்வாறெல்லாம் கொடுத்து நீர்தான் அவதாரம் என்று இருந்தால் ஏற்றுக்கொண்டிருப்பார்களவோ என்னவோ என்று சூட்சமத்தில் கணங்கள் சிரித்து பேசி நகைத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவை அனைத்தையும் சூட்சம நூல் என்ற ஒரு நூலுக்குள் அடைத்திருக்கின்றவனே அந்நிலை ஆற்றலெல்லாம் வெளிப்பட போகின்றது. ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு ஆற்றலில் மிளிர்ந்து ஓங்கி நிற்கப் போகின்றது. ஒவ்வொரு கணங்கள் வந்து அமர்ந்திருக்கின்ற பொழுதும் ஒவ்வொரு ஆற்றலோடு ஒவ்வொரு நூலும் உரைக்கப் போகின்றன. அவ்வாறு உரைக்கின்ற நிலையினால் உண்மையில் இவை அனைத்தும் ராமன் எய்த கோதண்டத்திலிருந்து வந்த அம்புகளே என்று ஒவ்வொருவனும் அஞ்சி நின்று அடங்கி நிற்கின்ற காலங்களெல்லாம் வரப்போகின்றன விரைவாக என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். எமக்கு விடைபெற மனதில்லை. ஆனால் சூட்சம கணங்களெல்லாம் அரிச்சந்திரன் நிற்கின்றான். எடுத்துரைத்தால் சத்திய வார்த்தையாக அனைத்தும் நித்தியமாக நடந்தேறும் என்ற நிலையினால் சில நிலைகளை மட்டும் எடுத்துரைக்க வைத்து மற்ற நிலைகளை சீடர்கள் கண்டுகொள்ளட்டும். சித்தன் மீது கொண்ட அன்பது உயர்கின்ற பொழுது என்ற நிலைதனை உரைத்த நிலையினால் உன்னை அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் எம்மை அழைத்து அமர வைத்து காலங்கள் சென்ற பின்பும் இக்காலத்திலும் அரிச்சந்திரன் இருந்தது உண்மை. யாம் கொண்ட துன்ப நிலைகளெல்லாம் வெறும் எறும்பு நிலையது போன்ற சிறுநிலை. ஆனால் அந்நிலையை அடைந்ததினால் இன்று எண்ணாம மறக்காது இருப்பது போன்று அவரவர்களுடைய வினைகள் உம்மை சூழ்ந்திருக்கின்ற சீடர்கள் அனுபவிக்கின்ற வினைகளெல்லாம் சிறு எறும்பு நிலைகளாக உரைக்கின்ற நிலையையும் கேட்டிருக்கின்றோம். அனுபவிக்கின்ற வினை என்ன சிறு எறும்பா? அது இமாலய அவ் இமயத்தையே உள்ளுக்குள் சுமந்திருக்கின்ற நிலை கொண்ட பாரத்திற்கு இணையான வினையாக இருக்கின்றதே என்று எண்ணுகின்ற நிலையையெல்லாம் கண்டிருக்கின்றோம். ஆனால் இமயத்தை தாங்கினாலும் ஈசன் அருள் இருக்கின்ற நிலையினால்தான் அதனை தாங்க முடிகின்றது. அந்நிலையினால் ஒரு பிரபஞ்சத்தையே உங்களால் உள்ளுக்குள் சுமக்க முடிகின்றதென்றால் அவ்வாற்றலினால் வருகின்ற வினை என்பது பெரியதல்ல. அவ்வினையை கடந்த பின்பு வரப்போகின்ற உயர்நிலைகள் இவ்வரிச்சந்திரனாலும் ஒவ்வொரு சீடர்களுக்கும் எடுத்துரைக்க முடியாத அளவிற்கு பெருநிலைகளை சீடர்களை அடையப் போகின்றார்கள் என்று உரைக்கின்றோம். அவ்வாறென்றால் சித்தன் நிலை என்ன என்பதை இவ்வரிச்சந்திரன் இவ்வேளையில் ஒரு அணு அளவு கூட உரைக்க இயலா அளவில் அமர்ந்திருக்கின்றோம். எனவே சிவசபையின் பெருநிலை மாற்றம் ஏற்பட போகின்றது. அம்மாற்றத்தில் இவ்வுலகம் அது மண்டியிட்டு நிற்கும் சித்தா உம் திருப்பாதங்களில் என்ற நிலை இதனை மட்டும் யாம் அகமகிழ்வோடு இவ்வதிகாலையில் எடுத்துரைத்து உம் பாதம் பணிந்து விடைபெறுகின்றோம். ஹரிச்சந்திரன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.